குறுவை சாகுபடிக்கு ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையை திறக்க வேண்டும். திருவாரூரில் முன்னாள் அமைச்சர் இரா. காமராஜ் வலியுறுத்தல். திருவாரூரில் கொரோனா தடுப்பு முன்களப் பணியில் ஈடுபட்டிருக்கும் நகராட்சி ஊழியர்களுக்கு அதிமுக சார்பில் அரிசி, காய்கறி, மளிகை உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. முன்கள பணியாளர்களுக்கு கட்சியின் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான இரா. காமராஜ் எம்எல்ஏ வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, அதிமுக மக்கள் பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட இயக்கம். அந்த வகையில் கொரோனா தடுப்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கும் முன்கள பணியாளர்களுக்கு உதவிகள் செய்திட வேண்டும். கொரோனா பரவலை தடுப்பதற்கும் உதவி புரிந்திட வேண்டும் என கட்சியின் இணை ஒருங்கிணைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடியார் அவர்களும் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் OPS அவர்களும் எங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். அந்த வகையில் இந்த பணிகளை மேற்கொண்டுள்ளோம். எங்களை பொறுத்தவரை முதலலை வீசிய போது ஆட்சியாளர்களாக இருந்த மக்களை காப்பாற்றி வந்திருக்கிறோம். தேர்தல் அறிவிப்பிற்கு பிறகு இரண்டாவது அலை வீச துவங்கியுள்ளது. தற்போது இரண்டாவது அலையால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனை குறைப்பதற்கு RT-PCR சோதனையினை அதிகப்படுத்த வேண்டும். மாஸ்க் அணிதல், கைகளை கழுவுதல், சமூக இடைவெளியை பின்பற்றுதல் உள்ளிட்ட விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் அதிகரிக்க வேண்டும். அதேபோல மாவட்டத்தில் கொரோனா தொற்று ஏற்பட்டவர்களை வீட்டிலேயே இருக்க செய்து ஓய்வெடுக்கவும் அறிவுறுத்தப்படுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கும் ஏழை எளிய மக்கள் சிறிய வீடுகளில் வசித்து வருகிறார்கள். அவர்கள் வீடுகளில் தங்கி ஓய்வெடுக்கும் பொழுது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் இந்த தொற்று பரவ வாய்ப்பிருக்கிறது. அதனால் மாவட்டம் முழுவதும் கொரோனா பாதுகாப்பு மையங்களை அதிகப்படுத்தி அங்கே அவர்களை தங்க வைத்து சிகிச்சை முடித்து அனுப்ப வேண்டும். அதே போல மாவட்டத்தில் இயங்கி வரும் கொரோனா அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தங்கியுள்ள கொரோனா நோயாளிகளை அவர்களது உறவினர்கள் உடனிருந்து கவனித்துக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. இதனால் கொரோனா தொற்று கூடுதலாக பரவுவதற்கும் வாய்ப்புள்ளது. எனவே நோயாளிகளோடு உறவினர்கள் தங்குவதற்கும் அனுமதிக்கக்கூடாது. தற்போது ஜூன் மாதம் துவக்கிவிட்டது. ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படுவது வழக்கம். தற்போது அணையில் 97 அடி தண்ணீர் உள்ளது. எனவே குறுவை சாகுபடி துவங்குவதற்கு ஏதுவாக ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்க வேண்டும். கர்நாடகாவிலிருந்து நமக்கு வரவேண்டிய தண்ணீரை கேட்டு பெற வேண்டும். தென்மேற்கு பருவமழை ஜூன் 3ஆம் தேதி துவங்கும் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் தண்ணீர் கிடைப்பதில் சிரமம் இருக்காது. எனவே இவைகளை கருத்தில் கொண்டு மேட்டூர் அணை திறப்பு முன்கூட்டியே அறிவிக்கப்பட வேண்டும். முன்கூட்டி அறிவித்தால்தான் விவசாயிகள் குறுவை சாகுபடிக்கான முன்னேற்பாடுகளை செய்வதற்கு வாய்ப்பாக அமையும். டெல்டா மக்களின் சார்பாக இந்த கோரிக்கையினை அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு முன்னாள் அமைச்சர் இரா. காமராஜ் எம்எல்ஏ தெரிவித்தார். நிகழ்ச்சியின் போது கட்சியின் மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட ஜே பேரவை செயலர் வாசுகிராமன், மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலர் கலியபெருமாள், நகர செயலாளர் மூர்த்தி, ஒன்றிய செயலாளர் மணிகண்டன், செந்தில், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலர் சின்ராஜ் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
இருக்கிற முன்கள பணியாளர்கள், அதாவது அவர்கள்தான் இன்னைக்கு இந்த கொரோனா தொற்றுல களத்தில் நின்று பணியாற்றுகிறவர்கள். அவர்களுக்கு எங்களால் முடிந்தவற்றை ஏதாவது உதவி வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் அரிசி, பருப்பு, ஆயில், அதே போல காய்கறி போன்றவற்றை வழங்கி கொண்டிருக்கிறோம். அது திருவாரூரில் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கொரோனா தொற்றை பொறுத்தவரை முதல் அலை, இரண்டாவது அலை. முதல் அலையை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு கையாண்டது. இரண்டாவது அலை வருகிற பொழுது தேர்தலுக்கு பின்னால நாங்கள் எதிர்கட்சியாகிற சூழல் வந்திருக்கிறது. எனவே எங்களை பொறுத்தவரை ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்றெல்லாம் இல்லை. ஆளுங்கட்சியாக இருக்கிற பொழுது எப்படி பணியாற்றினோமோ அதே போல எதிர்கட்சியாக இருக்கிற பொழுதும் தொடர்ந்து மக்கள் பணியில எங்களை நாங்கள் ஒப்படைத்துக் கொண்டு பணியாற்றுவோம் என்பதனை இந்த நேரத்தில் நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில தான் இந்த மாவட்டத்து மக்கள், திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த மாவட்டத்து மக்கள் மிக சாதாரணமானவர்கள், மிக சாமானிய மக்கள் வாழ்கிற விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் வாழ்கிற இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்து மக்களை பாதுகாப்பது என்பது அரசினுடைய தலையாய கடமை. அதுவும் இந்த பகுதியினுடைய தேவைகளை அந்த மக்களுக்கு சென்றடைய செய்வது என்பது இன்னும் ஒரு முக்கிய பணியாக அமைந்துவிடும். எனவே அந்த பணியினை அரசு முழுமையாக செய்திட வேண்டும் என நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எங்களை பொறுத்தவரை ஆட்சியில் இருந்த காலத்தில் வந்த அந்த கொரோனா தொற்று நோயை களத்தில் நின்று போராடி அதில் தேர்தல் அறிவிக்கிற அன்று 481 பேர் தான் அன்றைக்கு பாசிட்டிவ் கேசஸ் என்கிற நிலை இருந்தது. அது முதல் தொற்று முடிந்த நேரம், முதல் தொற்று முடிந்த நேரம். இப்போ இரண்டாவது தொற்று பீக்கில் இருந்துட்டு இருக்கு.
மூஞ்சி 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 மறைக்குது.
எனவே இந்த பணியினை இன்னும் முடுக்கிவிட்டு அதிகமான RT-PCR test எடுக்க வேண்டும். RT-PCR test அதிகமாக எடுத்தால் தான் நாங்கள் அந்த மாதிரி ஃபீல்டில் நானும் இந்த மாவட்டத்தினுடைய பணியையும் செய்திருக்கிறேன். அதே போல் மாண்புமிகு அன்றைக்கு இருந்த முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் அறிவுரை அடிப்படையில் சென்னையிலேயும் 3 மண்டலங்களில் பணியாற்றிருக்கிறேன்.
ராஜா ராஜா கீழே இறங்கு
RT-PCR அதிகமாக செய்கிற பொழுது, எடுக்கிற பொழுது நாம் இந்த தொற்றை குறைப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே RT-PCR அதிகமாக எடுத்துட வேண்டும்.
ராஜா மூஞ்ச மறைக்குது பாரு.
விழிப்புணர்வை அதிகமாக ஏற்படுத்த வேண்டும். மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி மாஸ்க் அணிவது, கைகால்கள் கழுவுவது, இது போன்ற விழிப்புணர்வுகளை அதிகமாக இடைவெளி விட்டு நிற்பது, இவைகளெல்லாம் விழிப்புணர்வுகளாக தொடர்ந்து அரசு நடைமுறைப்படுத்தி செயல்படுத்த வேண்டும் என இந்த நேரத்தில் வேண்டுகிறேன். அது மட்டுமல்லாமல் மருத்துவமனைக்கு பாசிட்டிவ் என்று வருகிறவர்களை வீட்டில் இருந்து நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவது இந்த நேரத்தில் கொஞ்சம் அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது. சிறிய வீடுகள் இருக்கிறவர்கள் அவர்கள் தனியாக தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. வீடு வசதி இல்லாதவர்கள், இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை வசதி இல்லாத குடும்பங்கள், சின்ன சின்ன வீடுகள் இருக்கிற குடும்பங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. எனவே அவர்கள் வீடுகளில் தங்கி தனிமைப்படுத்திக் கொள்வது என்பது சிரமமாக இருக்கிறது. எனவே கொரோனா கேர் சென்டர் அதிகப்படுத்தி ஆங்காங்கே அவர்களை தங்க வைத்து 14 நாட்களோ அல்லது 4 நாட்கள் 5 நாட்கள் அவர்களுக்கு நெகட்டிவ் வருகிற வரை அவர்களை தங்க வைத்து இந்த முகாமில் தங்க வைத்து அனுப்புவதுதான் சரியாக இருக்கும். எனவே அந்த ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் கேர் சென்டர், அதே போல மருத்துவமனைகள், PHC இவைகளில் நோயாளிகளோடு, கொரோனா தொற்று நோயாளிகளோடு அவர்கள் உதவியாளர்கள் அட்டண்டர்ஸ் வந்து அங்கங்கே இருப்பதாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதை தவிர்க்க வேண்டும். அட்டண்டர் வந்து 2 பேர், 1 பேர், 3 பேர் என்று அவர்களோடு இருந்தால் அவர்கள் வெளியே வந்து தொற்றை அதிகப்படுத்துவதற்கு சாதகமாக அமைந்துவிடும். எனவே அதனையும் தவிர்த்திட வேண்டும். எப்பொழுதும் போல கடந்த காலத்தில் இருந்ததைப் போல தொற்று என்று வந்தால் அவர்களோடு வேறு யாரையும் தங்க வைக்காமல் வைத்தியம் செய்து அனுப்பிட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாத்துக்கும் மேலாக இன்றைக்கு நாம் கிட்டத்தட்ட ஜூன் மாதம், நாளை ஜூன் மாதம் பிறக்கப் போகிறது.
லோகோ ஏன் பின்னாடி நீ தானே இருக்கான்.
காவிரி டெல்டா பகுதியில் விவசாயத்தை மட்டுமே நம்பி வாழ்கிற மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் உள்ளிட்ட காவிரி டெல்டா பகுதி. இந்த காவிரி டெல்டா பகுதியில் வாழ்கிற விவசாயிகள் குறுவை சாகுபடியை மேற்கொள்வதற்கு ஜூன் 12ஆம் தேதி தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என்கிற கோரிக்கையினை விவசாயிகளின் சார்பிலும் இந்த மாவட்டத்து மக்கள் சார்பிலும் டெல்டா பகுதி மக்கள் சார்பிலும் மக்கள் பிரதிநிதி என்கிற வகையில் அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனை 97 அடி தண்ணீர் இருக்கிறது மேட்டூர் அணையில். நமக்கு சேர வேண்டிய, நமக்கு வர வேண்டிய தண்ணீரை நாம் கர்நாடகத்திலிருந்து கேட்டு பெற வேண்டும். அது மட்டுமல்லாமல் பருவ மழையும் ஆரம்பமாகி 3ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை ஆரம்பமாகிவிடும் என்று சொல்கிறார்கள். எனவே இவைகளெல்லாம் எதிர்கொண்டு ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறப்பதை உறுதி செய்ய வேண்டும். தண்ணீர் திறப்பதற்கு முன்னால் தண்ணீர் திறக்கப் போகிறோம் என்கிற அறிவிப்பினை முன்னமேயே வழங்கிட வேண்டும். அப்போதுதான் விவசாயிகள் அதற்கு விதை பாதுவதற்குரிய நடவடிக்கைகளில் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக முன்னேற்பாடுகளை செய்ய முடியும். எனவே முன்னமே அறிவித்து ஜூன் 12ஆம் தேதி தண்ணீர் திறக்கப் போகிறோம் என்பதனை ஓரிரு நாட்களில் அறிவித்து ஜூன் 12ஆம் தேதி தண்ணீரை திறந்துவிட்டு காவிரி விவசாய பெருங்குடி மக்கள் குறுவை சாகுபடியை மேற்கொள்வதற்கு நடவடிக்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
மேலே உட்காந்து கீழே
கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள்ல புதிய அரசு எப்படி செஞ்சிருக்கு, எப்படி பாக்குறீங்க, உங்க பார்வை என்ன?
சசிகலா அவர்கள் வந்து தொடர்ந்து இப்ப தொண்டர்கள்ட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க.
கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள்ல இப்ப புதிதாக பொறுப்பேற்றிருக்க அரசு எப்படி செய்யறாங்க, உங்களோட பார்வை என்ன?
அதாவது இப்பொழுதுதான் பொறுப்பேற்றிருக்கிறார்கள், நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது.
மூஞ்சி மறைக்குதுண்ணா.
யாரையும் உடனடியாக குற்றம் சொல்வதற்கெல்லாம் இல்லை. இன்னும் கூடுதலாக செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. மக்களை பாதுகாக்க வேண்டும். நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம். முதல் தொற்றிலே நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம். தற்பொழுது மக்களை பாதுகாக்க வேண்டும். உரிய வழிமுறைகளை மேற்கொண்டு, எல்லா வழிமுறைகளையும் மேற்கொண்டு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
சசிகலா அவர்கள் தொண்டர்கள்ட்ட வந்து தொடர்ந்து.